அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Magic Wonderland. நம்ம சேனல்ல இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற பிப்ரவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை நடக்க போகிற நாம் தமிழர் கட்சியோட மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டுக்கு அழைப்பிதழாக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஏன் வந்து இப்போ ஆல்ரெடி நாம் தமிழர் கட்சியிலேருந்தே வந்து இந்த கூட்டத்தை அறிவிச்சிட்டாங்க, பல கூட்டங்கள் அவங்க வந்து பேசியிருக்காங்க, எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். இருந்தாலும் நான் ஏன் இந்த வீடியோவை போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஊடக வெளிச்சம் கிடையாது. இப்போ அண்ணன் Seeman வந்து ஒரு இடத்துல அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணி ஒரு மக்களோட போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அரெஸ்ட் பண்ணப்படுறாங்கன்னா அதை வந்து இந்த மக்களுக்கு வந்து அது மிகப்பெரிய அளவில் போய் சேராது. அவங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, ரொம்ப பயங்கரமாகவே ஸ்பீச் கொடுப்பாங்க. இப்போ வந்து இப்போ இருக்கிற முதல்வர் ஸ்டாலினாக இருக்கட்டும், எடப்பாடியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ நம்ம புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்க தவெக தலைவர் vijay வந்து ஒரு மாநாடு போட்டு பேசுகிறாருனாலும் என்ன அவர் என்ன பண்ணாலுமே வந்து அது ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஊடக வெளிச்சம் போட்டு மக்களுக்கு போய் கொண்டு சேர்க்குறாங்களே தவிர, மக்களோட பிரச்சனையை கரெக்டாக பேசுகிற, போல்டாக பேசுகிற, வீரமாக பேசுகிற, தைரியமாக பேசுகிற, ரொம்பவே அன்பாக பேசுகிற அண்ணன் Seeman ஓட ஒரு ஒரு செயல்களையும் ஸ்பீச்சையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட போய் சேருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது. என்ன மாதிரி அண்ணனை பிடிச்ச கட் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சின்ன சின்ன யூடியூபர்ஸ் தான் இதை பற்றி நல்லா பேசிக்கிட்டு இருக்கோம். அது பக்கம் அந்த கட்சி சார்ந்தவங்க பேசுவாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்சியிலையோ இல்லை மிகப்பெரிய யூடியூபர்ஸோ இதை வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோவை நானும் ஒரு அழைப்பு இதழாக என் மூலமாக பல மக்களுக்கு வந்து இது போய் சேரணும், இந்த மாநாடு வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இந்த மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது. ஏன்னா முப்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து அண்ணன் Seeman க்கு இருக்காங்க. இப்போ வந்து என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, Seeman ஓட வாக்கெல்லாம் vijay க்கு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா Seeman க்கு ஓட்டு போட்ட ஒருத்தன் கூட வேற ஒரு கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான். ஏன்னா Seeman ஓட ஸ்பீச் அந்த மாதிரி, அவரோட கட்சியோட கொள்கை அந்த மாதிரி, அவரோட செயல்பாடுகள் எல்லாமே வந்து வேற லெவலாக இருக்கும். அதை பிடிச்சவங்க மட்டும்தான் வந்து Seeman கட்சியில் இருப்பாங்க. அப்படி ஒரு ஸ்பீச்சும் அந்த அளவுக்கு ஒரு தைரியமும் ஒரு வீரமும் ஒரு அன்பான பேச்சும் vijay கிட்ட இருக்கா, இல்லை இந்த இப்போ நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட ஸ்பீச்சில் இருக்கா, இல்லை எடப்பாடி அவரோட ஸ்பீச்சில் இருக்கான்னு கேட்டால் இல்லை. Seeman மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுக்க யாராலையுமே முடியாது. அவர் மாதிரி ஒரு கட்ஸாக ப்ரொடெஸ்ட் பண்ணுற, கரெக்டாக பாயிண்ட்டுக்கு பாயிண்ட் பேசுகிற அந்த மாதிரி ஒரு பர்சனை வந்து எனக்கு நான் பார்த்தது கிடையாது. அதனால தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ ஒரு ஓட்டுமே வந்து வேற ஒரு கட்சிக்கு போகாது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் வந்து அடித்து சொல்கிறேன். இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி எட்டு சதவீதம் வாக்கு வந்து நாம் தமிழர் வந்து பெற்றிருக்கு. அதுலேருந்து ஒரு சதவீதம் கூட குறையாது. ஆனால் மாறாக பத்து சதவீதத்துக்கு மேலே வாக்கு நம்ம பெற போகிறோம். ஏன் பதினஞ்சு இருபது சதவீதம் கூட நம்ம பெறலாம். நமக்கு வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் நான் கான்ஃபிடண்டாக சொல்லுவேன், பத்து சதவீதத்தையும் தாண்டி நம்மளோட வாக்கு இருக்க போது சொல்ல முடியாது. நம்ம இந்த தேர்தலில் வெல்றதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. எல்லாமே இந்த மாநாட்டிலே வந்து ஓரளவுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அதனால தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த மாநாட்டுக்கு வந்து நானும் என்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட்ல இந்த மார்க்கெட்டிங் வீடியோ நான் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக வந்து மாநாட்டுக்கு வந்து கலந்து கொள்ளுங்கள்.
ரொம்பவே வயசானவங்க, உடம்பு முடியாதவங்களாம் கூப்பிட்டுட்டு வராதிங்க. ஏன்னா லட்சக்கணக்கில் மக்கள் அங்கே வந்து கூட போகிறாங்க. மற்ற கட்சி கூட்டங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த இங்கே வந்து இப்போ நாம் தமிழர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒழுக்க ஒழுக்கமான, மக்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய, கலைஞ்சு போகிறதுக்கு வந்து கரெக்டான எல்லா வசதிகளுமே, ஆள் பலம் எல்லாமே இருக்கும். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா மனித உயிர் வந்து ரொம்ப முக்கியம், நம்மளோட உடல்நலம் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து ரொம்ப வயசானவங்களை, அதுக்கப்புறம் உடல்நிலை சரியில்லாதவங்களெல்லாம் வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து கொஞ்சம் கூட்டிகிட்டு வர்றதை தவிர்த்தா நல்லாயிருக்கும். மற்றபடி எல்லா இளைஞர்களும் எல்லா நாம் தமிழர் ஓட்டர்ஸும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும். நாம் தமிழர் கட்சி இல்லாத மற்ற கட்சியினர் கூட வந்து கலந்துக்கலாம். இது இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா உங்களோட கட்சியை வந்து நல்லபடியாக வழி நடத்துறதுக்கு இந்த கட்சியை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான தமிழர்களோட பண்பாடு கலந்த ஒரு கட்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான். சரி, எதுக்காக வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியை நான் இந்த அளவுக்கு உங்ககிட்ட நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளாக சொல்கிறேன், ரொம்ப ஃபார்மலாலாம் பேசலை. நான் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்காரன், நான் வந்து தமிழ் பேசுகிறவன், நான் ஒரு தமிழன், தமிழ்நாட்டில் இருக்கேன். இது வந்து தமிழ்நாட்டோட அரசியல். எல்லா மாநிலங்களுமே அவங்கவங்களோட மாநில அவங்கவங்களோட ஆளுங்க தான் ஆட்சி பண்ணணும். அதாவது கேரளாக்காரங்கன்னா வந்து அங்கே மலையாளம் பேசக்கூடிய ஒரு கேரளா தான் வந்து ஆட்சி பண்ணணும். அவங்களோட பண்பாடும் அவங்களோட வரலாறும் தான் வந்து அங்கே இருக்கணும். அதே அது மாதிரி தான் இருக்குது எல்லா நாட்டிலையுமே அப்படி தான். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் எதுக்கு வந்து இதை திராவிடம்னு சொல்லணும், நம்மளாம் திராவிடர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை திராவிட கட்சிகள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தந்தை பெரியார், அவர் வந்து அவர் தான் வந்து எல்லாமே, தமிழ்நாடுனாலே பெரியார் தான், கலைஞர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் வந்து சிலை, தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சிலை, அவங்க தான் எல்லாமே அப்படின்னு அவங்களோட ஸ்கூல் புத்தகத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட இவங்களோட வரலாறு தான் வந்து ஸ்கூல் புத்தகத்தில் வருதான். அந்த மாதிரியான ஒரு நிலை வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது. இந்த உலகத்திலே வந்து சிறந்தவர்கள் வந்து தமிழர்கள் தான். மூத்த குடிமக்கள், மூத்த ஒரு லாங்குவேஜாக வந்து தமிழ் வந்து பார்க்கப்படுது. ஓகே, அப்படி இருக்கும்போது இங்கே வந்து திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தமிழ் உணர்வை வந்து மறைக்கிறதும், இப்போ யாராவது வந்து நீங்கள் நாங்கள் திராவிடர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது உணர்ச்சி இருக்கா? இப்போ திராவிட கட்சிகள் ஆட்சி புரியுது, திராவிடம் திராவிடம்னு சொல்லிட்டு இங்கே ஆட்சி பண்ணுறவங்களாம் வந்து பேசுகிறாங்க. எல்லாரும் நீங்களாம் அப்படியே இருக்கீங்க, நாங்கள் ஒரு திராவிடர்கள் அப்படிங்கிற உணர்வு உண்மையாகவே உங்களுக்கு இருக்கா? எல்லாருக்குமே வந்து நம்ம ஒரு தமிழர்கள் அப்படிங்கிற உணர்வு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு சரியான கட்சி நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற அண்ணன் vijay அவர்களோட கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றுன்றாங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ கஷ்டப்பட்டு அண்ணன் Seeman அவர்கள் வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி நம்மளாம் தமிழர்கள், இங்கே வந்து திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு போர்வையில் இங்கே வந்து ஊழல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளிச்சம் போட்டு காட்டின ஒரு தருணத்தில் திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கருத்தை குலைக்க பார்க்குற ஒரு கருத்தை தான் vijay அவர்கள் முன் வச்சார். அதுவும் இல்லாமல் எந்த ஒரு பெரியாரை வந்து Seeman அண்ணன் வந்து எதிர்த்து, அதாவது பெரியார் வந்து நல்ல கருத்துக்களையும் வச்சிருக்கலாம், ஆனால் அவர் தான் எல்லாமே அப்படின்னு ஒன்றும் கிடையாது. இங்கே ஏற்கனவே தமிழ் மக்கள், தமிழ்நாட்டில் பிறந்த மிகப்பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஏற்கனவே போராட்டம் பண்ணியிருக்காங்க, அவங்களோடலாம் பெரிய ஆள் பெரியார் வந்து ஒரு இதுவும் கிடையாது, ஆனால் பெரியாரை கொண்டு வந்து தமிழ் வரலாறை மறைக்கிறீங்க அப்படிங்கிறத அண்ணன் Seeman சொல்லியிருந்தார். ஆனால் அதே பெரியாரை தூக்கிக்கிட்டு பெரியார் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தொட்டு கும்பிட்டுட்டு புதுசாக அந்த vijay வந்திருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தமிழ் தேசியத்தை ஒழிக்க வந்த ஒரு கட்சி தான் வந்து இந்த தமிழக வெற்றி கழகமாக எனக்கு தெரியுது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, Seeman உம் சரி, அந்த தாவேக்காவும் சரி, vijay உம் சரி, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் எதிர்க்கிறாங்க. ஒரு நல்ல விஷயம்தான். ஒரு கட்சியை இரண்டு கட்சிகளுக்கு எதிர்த்து இரண்டு இன்னொரு ரெண்டு மிகப்பெரிய கட்சி உருவாயிருக்கு. இருந்தாலும் அண்ணன் Seeman தான் வந்து மூணாவது இடத்துல இருந்தார். இந்த வாட்டி வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு வலுவான நிலையை அடைய போறாரு. அப்படி இருக்கும்போது இல்லை இல்லை நாங்கள் தான் மூணாவது பெரிய கட்சி, ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வராரு. அப்படி வராருன்னா அவருக்கு ஒரு தகுதி இருக்கணும் இல்லையா? சரி, இப்போ நாங்கள் தான் பெரிய ஆள், Seeman ஓட நான் தான் பெரிய ஆள், நான் தான் வந்து திராவிட கட்சிக்கு ஒரே போட்டி, ஸ்டாலினுக்கு எனக்கு தான் போட்டின்னு இவர் சொல்லும்போது இவர் எந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மக்கள் பணியில் இருந்திருக்காரு, இதுக்கு முன்னாடி என்னென்ன போராட்டங்கள் நடத்தியிருக்காரு. சரி, இதுக்கு முன்னாடியே கூட விட்டுருங்க, அவர் படம் நடிச்சிட்டு இருந்தார். இப்போ கட்சி தொடங்கி ரெண்டு வருடங்கள் ஆச்சு இல்லையா? இந்த ரெண்டு வருடங்கள்ல அப்படி என்ன போராட்டத்தை பண்ணியிருக்காரு, இங்கே இருக்கிற என்னென்ன பிரச்சனையை எடுத்து பேசியிருக்காரு அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கவினோட ஆணவ படுகொலை ஒரு ஜாதி படுகொலை நடந்துச்சு. அதுக்கு வந்து எந்த ஒரு பேச்சுமே ஒரு எந்த ஒரு ஒரு ச இந்த ரெண்டு கட்சிக்காரங்க சரி ரெண்டு ஜாதிக்காரங்களுக்கு இடையே வந்து ஒரு சண்டை, ஆணவ படுகொலை. யாராவது ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணணும்ல, யாருக்குமே வந்து பண்ணல. எப்படி பண்ணாலும் அவங்களோட ஓட்டு கிடைக்காது, இல்லை இந்த ஜாதிக்காரங்களோட ஓட்டு கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக அதை பற்றி பேசலை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் வந்து இந்து முஸ்லீம்ஸ் ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது, ஒரு கோயில் அந்த கார்த்திகை தீபம் பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு வந்து அவர் எந்த ஒரு குரலுமே கிடைக்கல. ஏன்னா இந்து ஓட்டு போயிடும், இப்படி சப்போர்ட் பண்ணால் முஸ்லீம்ஸ் ஓட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் அதுக்கும் வந்து அவர் குரல் கொடுக்கல. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடந்த பல பிரச்சனைகளுக்கு அவர் வந்து குரல் கொடுக்கல. இவர் ஆட்சிக்கு வந்தால் மட்டும் எப்படி ஒரு பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்க? ஒரு அரசியல் கட்சி தலைவனுக்கு, அரசியலில் ஒரு தலைவனுக்கு வந்து கரெக்டான ஒரு பார்வை இருக்கணும், ஒரு கருத்து இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனைனாலும் அவனோட கருத்தை வந்து அவன் எடுத்து முன் வச்சு இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லணும். இந்த எல்லா பிரச்சனைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் Seeman வந்து தெளிவாக குரல் கொடுத்திருப்பாரு. இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த கவின் ஆணவ படுகொலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் முதல்ல ஒரு கருத்தை தெரிவிக்கிறது, அதுவும் கரெக்டான கருத்தை தெரிவிக்கிறது, மக்களை வந்து பண்படுத்துறது யாரு, மக்களுக்காக நிற்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் Seeman தான். vijay வந்து எந்த ஒரு விதத்துலையுமே வந்து அண்ணன் Seeman ஓட ஒப்பிட முடியவே முடியாது. ஆனால் அவர் தான் எல்லாம், தளபதி எவ்வளோ பெரிய ஆளு, Seeman லாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து Seeman லாம் ஒரு ஆளே இல்லை, தளபதி தான், தளபதி வந்துட்டார், உங்கள் கட்சி முடிஞ்சது இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, அவரோட மாநாடு நடத்துறாரு, அந்த மாநாட்டுக்கு வந்து ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னு இந்த கூட்டத்தை பார்த்து அப்படியே மக்கள்கிட்ட ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க. இந்த கூட்டம் தான் பாருங்க, எங்கள் தளபதிக்கு எப்படி ஒரு கூட்டம், எல்லாத்தையும் முடியடிச்சு இப்போ நாங்கள் தான் வருவோம், Seeman கட்சி முடிஞ்சது, எல்லா கட்சி முடிஞ்சது, நாங்கள் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு போலியான பின்பத்தை கட்டமைக்கிறாங்க இல்லையா? இந்த பின்பத்தை உடைக்கிறதுக்காக தான் இந்த மாநாடு. இப்போ Seeman அண்ணனுக்கு இந்த கூட போகிற இந்த கூட்டம், இந்த மா இந்த மாநாட்டோட மாபெரும் வெற்றி வந்து இவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அடியாகவும் Seeman ஓட மிகப்பெரிய பலமாகவும் இருக்கும்.
ஸோ அதனால தான் இந்த மாநாடை பற்றி ஒரு தனி வீடியோ நான் கிரியேட் பண்ணி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எல்லாருமே வந்து இந்த மாநாட்டில் வந்து கலந்து கொள்ளணும். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் கொஞ்சம் மெம்பர்ஸ், அது போக என் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேரை கூப்பிட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். அந்த மாதிரி நீங்களும் வந்து கிளம்புங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து என்னோட ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கிளம்புறேன். பட் ஆனால் கட்சியில் இருக்கிற இப்போ அந்தந்த ஏரியாவில் இருக்க கட்சி ஆளுங்களே வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் அதுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஏற்பாடுகள்லாம் வந்து இலவசமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்படுறேன். அதனால் இலவசமாகவே நீங்கள் வந்துடலாம். ஓனாக வர்றதாக இருந்தால் வரங்க, அது உங்களோட விருப்பம். ஆனால் கண்டிப்பாக மறக்காமல் எல்லாருமே வந்து இந்த மாநாடை வந்து ஒரு நார்மலாக திங்க் பண்ணாமல் அந்த இடத்துல போயிட்டு நம்ம மாஸ்க் காட்டுறோம். இப்போது சொல்லப்போனால் இப்போ நான் ஃபார்மலாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் உண்மையாக என்னோட மனசுக்குள்ளே எப்படி ஓடிட்டு இருக்குன்னா வந்து Seeman அண்ணனா ஃபயர், நாம் தமிழர்னா ஃபயர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு இருக்கும். வீடியோக்காக நான் ஃபார்மலாக பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது எப்போவுமே ஒரு பெருமை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு TVK கட்சிக்காரங்க அப்படின்னு வைங்களேன், நீங்கள் உங்களுக்கு வந்து எதனால் வந்து நீங்கள் TVK ஃபாலோ பண்ணுறீங்கன்னா vijay ஃபேன். இவ்வளோ நாள் நான் vijay படத்தை பார்த்துட்டு கிளாப்ஸ் பண்ணிட்டு இருந்தேன், விசில் அடிக்க விட்டேன், தெறிக்க விட்டேன், vijay தான் எல்லாம்னு வாழ்ந்துட்டு இருந்தேன். ஸோ அதனால் vijay க்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரை பின்பம் நீங்கள். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு திராவிட கட்சி, ஒரு ஏடிஎம்கேவோ இல்லை ஒரு டிஎம்கேக்கோ சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு தமிழர், ஆனால் திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு நீங்கள் வந்து அவங்கள பிடிச்சிட்டு அவங்க தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில் இருக்கீங்க. உங்களோட தமிழ் தேசியம், உங்களோட தமிழ் தமிழ் வரலாறு இதெல்லாம் வந்து மறந்துட்டு வேற ஏதோ ஒரு திராவிடம்ங்கிற போர்வைக்கு பெரியார் அது பின்னாடி போயிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் தமிழ் தேசியத்துக்கு பின்னாடி, நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி, அண்ணன் Seeman பின்னாடி நிற்கிறீங்கன்னா உங்களோட மண்ணில் உங்களோட வரலாறை மையமாக வச்சு உங்களோட தலைவன் பிரபாகரனை வந்து தலைவனாக ஏற்றுக்கிட்டு தமிழ்நாடு இது வந்து தமிழோட தமிழர்களோட ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிற்கிறீங்கன்னு ஒரு பெருமையாக சொல்லிக்கலாம். ஸோ எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறது. அது போக இல்லாமல் இந்த ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் நான் சொல்லி ஆகணும். இப்போது மற்ற கட்சிகளை காட்டிலும் நாம் தமிழர் எப்படி வேறுபடுது? சரி அதெல்லாம் ஓகேப்பா, இப்போ நாம் தமிழர் ஆட்சி பண்ணீங்கன்னா என்ன மாற்றத்தை வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்துருவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் பாருங்க. எனக்கு தெரிஞ்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். இப்போது இப்போ இந்த திராவிட மாடல் ஆட்சி, அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி ஆண்ட AIADMK ஆட்சி, AIADMK திமுக திராவிட கட்சிகள் எப்படி ஆட்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா தேர்தல் அறிக்கையிலையும் இலவசங்கள் தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த தேர்தல் நெருங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட இலவசங்கள் இருக்கும். அதாவது மகளிருக்கு வந்து மாதம் ஆனால் ஆயிரம் ரூபாய், மகளிருக்கு வந்து இலவச பேருந்து, இலவச மிக்சி கிரைண்டர், டிவி, இலவச லேப்டாப், இந்த மாதிரி எல்லாத்தையுமே இலவசம் இலவசம்னு கொடுத்து ஒரு முதலீடு பண்ணிட்டு ஆட்சியை பிடிச்சதுக்கப்புறம் ஊழல் பண்ணி எல்லாத்தையும் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு சம்பாதிச்சிருவாங்க. இதுதான் ஐடியாலஜி. ஆனால் மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இம்ப்ரூவ் ஆயிருக்கா, அவங்களுக்குலாம் வந்து ஒரு வேலை வாய்ப்பு இருக்கா, இங்கே வந்து இயற்கைகள் வந்து பாதுகாக்கப்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதில் தான் வந்து அந்த இடத்துல இப்படி தான் வந்து இரண்டு கட்சிகளும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து இதுக்கு மாற்றா ஒருத்தர் வராரு, தமிழக வெற்றி கழகம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆமாம் இவங்க ஊழல் ஆட்சி பண்ணுறாங்க, நாங்கள் வந்து இது எல்லாத்துக்கும் நாங்கள் தான் மாற்று, நாங்கள் வந்துட்டோம் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அவங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியாலஜி, நாங்கள் இப்படி பண்ண போகிறோம், இப்படி மாற்றத்தை கொண்டு வர போகிறோம்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்களோட கட்சியில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா லாட்ரி சீட்டு பேக்ரவுண்டு, அதுக்கப்புறம் இந்த புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஒரு தமிழர்கள் கிடையாது. அதுவும் இல்லாமல் அவங்க வந்தாங்கன்னா அவங்களாம் அவங்களோட மூஞ்செல்லாம் பார்த்தாலே வந்து ஒரு ஊழல் செய்யறதுக்காக தான் அவங்க வந்து அரசியலுக்கு வந்த மாதிரியே அவங்களுக்கு தெரியும். அதை ஒரிஜினலாக வந்து உங்க மக்கள் சேவைக்காக வந்திருக்காரு, அவர் வந்து சம்பாதிக்க போறாரு, எனக்கு அப்படி தான் தோணுது.
ஸோ இந்த ரெண்டு கட்சிகளுமே இப்படி தான், அவங்களுக்குன்னு ஒரு கிளியர் ஐடியாலஜி இல்லை. அவங்க வந்து இலவசம் கொடுத்து மக்களை ஏமாற்றுவாங்க, ஆட்சி பிடிச்சதுக்கப்புறம் அப்படி அப்படி மேட்ச் பண்ணி அவங்களோட நாங்கள் பரவாயில்ல நாங்கள் பரவாயில்லன்னு சொல்லி மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருப்பாங்களே தவிர, அண்ணன் Seeman என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணனோட அண்ணன் Seeman ஓட திங்கிங்கும் அவரோட திட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே ஒரு ஹை எண்டாக இருக்கும். எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்சார்பு பொருளாதாரம் பாரு. யாராவது வேற எந்த கட்சியிலையாவது தற்சார்பு பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்திருப்பாங்களான்னா இல்லை. தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்னா என்னன்னா, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இம்போர்ட் பண்ணக்கூடிய பொருட்களை வந்து அதிகமாக நம்பாமல் நம்ம நாட்டில் விளையக்கூடிய நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்லாம் இருக்குல்ல, இதை நம்பி வந்து ஒரு பொருளாதாரம் அமைக்கிறது தான் வந்து தற்சார்பு பொருளாதாரம். அப்படி இருந்தால் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் வந்து பொருளாதாரம் டெவலப் ஆகும். அதாவது நம்ம நாட்டோட மிகப்பெரிய செல்வம்னா என்ன சொல்லுவீங்க? தண்ணி. நிறைய நம்ம தமிழ்நாட்டில் இல்லாத சோர்ஸே கிடையாது. இங்கே ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. மற்ற எல்லா ரீஜனையும் எல்லா நாட்டையும் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா கிளைமேட்டும் இருக்கும், எல்லாமே இங்கே விளையும். ஸோ விவசாயத்தை தான் சொல்கிறேன். விவசாயம் வந்து இங்கே பயங்கரமாக இருக்கும். அந்த விவசாயத்தை வந்து நம்ம பயங்கரமாக டெவலப் பண்ணாலே நம்மளோட பொருளாதாரம் எங்கேயோ போயிடும். ஆனால் நம்ம எப்படி மாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்னா வந்து ஐடி தான் எல்லாம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, சாஃப்ட்வேர் வந்து ஒயிட் காலர் ஜாப் தான். டீசெண்டாக இன் பண்ணிட்டு போனால் தான் வந்து ஒரு மிக ஒரு ஒரு மாடர்னான ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே வந்து நினச்சிக்கிட்டு ஒரு தப்பான வாழ் தப்பான ஒரு கண்ணோட்டத்திலே தான் மெஜாரிட்டி ஆஃப் மக்கள் இருக்காங்க. அதனால தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இப்போ வர்ற இந்த தமிழக வெற்றி கழகம் இருக்கட்டும், இவங்களுக்குலாம் பின்னாடி போகிறது காரணம் இதுதான். அண்ணன் Seeman ஓட பார்வையே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். விவசாயத்தை தான் வந்து நாங்கள் அரசு பணியாக மாற்றுவோம், ஆடு மாடு மேய்க்கிறதா வந்து அரசு பணியாக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களோட ஐடியாலஜியே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் தான். இப்போது நீ வந்து மாடு மேய்க்க போவியா? இப்போ Seeman ஆட்சி பிடிச்சிட்டாருன்னா நீ வந்து உன்னோட ஐடி ஜாபெல்லாம் விட்டுட்டு மாடு மேய்க்க போவியானா கண்டிப்பாக போவேன். ஏன்னா வந்து மிகப்பெரிய பணக்காரங்க, மிகப்பெரிய இந்த ஃபாரினில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை தான் வந்து அவங்களோட பிரதான தொழிலாகவே பண்ணுவாங்க. ஐடிலலாம் நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய், இருபதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஆனால் உங்களோட ஓன் சொந்த நிலத்தில் வந்து நீங்கள் சம்பாதிக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கெத்து. ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிங்க. நீங்கள் ஒரு தமிழர்கள், அதனால தமிழர்களோட வரலாறு தான் நமக்கு முக்கியம். திராவிடம் அப்படிங்கிற ஒரு போலி போர்வையை நம்பாதீங்க, திரை மயக்கத்துக்கும் போகாதீங்க, இலவசங்களை நம்பாதீங்க, தற்சார்பு பொருளாதாரத்துக்கு வாங்க. தமிழர்களோட பண்பாடும் தமிழ் தமிழ்நாட்டோட வாழ்க்கை பழங்கால வாழ்க்கை முறையும் தான் வந்து ஒரு உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருந்துச்சு. இப்போவும் அப்படி தான். ஆனால் இப்போ இருக்க தமிழ் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ் உணர்வு வந்து இன்னும் நிறைய பேருக்கு வரல. ஸோ எல்லாருக்குமே வந்து நம்ம ஒரு தமிழர்கள், நம்ம பண்பாடு தான் அந்த உலகத்திலே சிறந்தது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரணும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.